Taarak Mehta ka Ooltah Chashmah.
டண்டனக்கா இடனக்கனக்கா. ஆ, தப்பு கண்ணே, கொஞ்சம் டிவியோட சவுண்ட் குறைக்கண்ணே. ம். எஸ்.
வணக்கம் மேடம். நாங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பேர் போன அது அது வந்து நாங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பிரபலமான சேல்ஸ்மேன் மேடம்.
ஆ ம்.
மேடம் இங்க பாருங்க, இது உண்மையிலேயே அற்புதமான கடிகாரம்.
ஆ, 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 ஆ.
இதை நீங்க ஒத்த பாத்தீங்கன்னா அப்படியே மெய் மறந்து போயிடுவீங்க.
எங்க? ஆ, அப்படி என்னப்பா வாட்ச் இது? ஆ
இந்த வாட்சை நீங்க நல்லா உத்து பாருங்க.
ஆ, ஆ, ஆ,
அடடே, இங்க பாரு செல்லக்குட்டி, உங்க அம்மா உனக்காக இந்த அற்புதமான கடிகாரத்தை வாங்கியிருக்காங்க.
அப்படியா?
கொஞ்சம் வழி விடுறீங்களா ப்ளீஸ்?
கோலு, இதை திருடுறதுக்கு ரொம்பவே எளிதான வழிப்பா.
ஆமா கோலு, அது மட்டும் இல்லாம இவங்களை நாம சுலபமா மெஸ்மரைஸ் பண்ணிட்டோம். அது சரி கோலு, நாம எதுக்காக இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம்?
ஐடியா. போங்க, வீட்ல இருக்கிற வைரம் வைடூரியம் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையும் பேக்ல போடுங்க. கோலு, வா வா, நம்ம கிளம்பலாம்.
ஆ சரி சரி, சீக்கிரம் சீக்கிரம் ஓட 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 ஓட.
ஆ, இங்கதான் இங்கதான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் புதுசா என்ன டிராமா போடுறாங்கன்னு தெரியலையே. Daya, Tappu எங்க போற? Daya, Daya, ஏப்பா சீக்கிரமா அவங்கள ஃபாலோ பண்ணு. அட என்ன விட்டுட்டு எங்க போற? ஆட்டோ இங்க பாரு, என்ன இங்கே விட்டுட்டு நீ போயிடக்கூடாது. அவங்கள ஃபாலோ பண்ணு. அதோ போறாங்க பாரு. என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? சீக்கிரம் சீக்கிரம். அட நில்லுப்பா. இந்த ஆட்டோக்காரங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சோ?
கோலு, நான் சிரிக்காம இவங்களோட ஹிப்னோடைசம் எப்படிப்பா முடிஞ்சது? அவங்க நம்மள ஃபாலோ பண்ணிட்டு வராங்க பாரு.
இங்க பாருங்க, ஒரு எமர்ஜென்சி, அதனால உங்க ஸ்கூட்டரை நான் ஓட்டிட்டு போக போறேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. Daya, ஆ Tappu, Daya நில்லுங்க, சொன்னா கேளுங்க, நில்லுங்க.
கோலு, அவங்க பின்னாடி வராங்களா?
இல்லப்பா. எங்க கிட்டயே பேக்க அடிச்சிட்டு போறீங்களா? அவங்கள சீக்கிரம் ஃபாலோ பண்ணு.
ஆ!
இதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவாச்சே, அவங்க கண்டிப்பா அதுக்குள்ளதான் போயிருப்பாங்க.
ஏன் லேட் பண்ணணும்? சீக்கிரம் வா, போய் பிடிக்கலாம். எங்க போயிருப்பாங்க?
அட மோலோ, நீ எப்படிப்பா அந்த இடத்துக்கு போன?
அட நீ இது மேல காலை வச்சதுனாலதான்ப்பா நான் இங்க வந்தேன்.
இதுலையா? அப்ப இரு, நானும் உன் இடத்துக்கு வந்துடுறேன்.
நீ எப்படிப்பா அந்த இடத்துக்கு போன?
நீ எப்படி போனியோ நானும் அப்படிதான்ப்பா போனேன்.
சரி இரு இரு, நான் ஏதாவது பண்றேன், இருப்பா.
அதோ அங்க போறாங்க பாரு, வா.
அட என்னையும் கூட்டிட்டு போப்பா.
ஓ சாரி.
அம்மா வலிக்குது.
அது அங்க பாரு, அங்க போறாங்க.
சரி வா, நாம இது மூலமா மேல போலாம்.
காப்பாத்துங்க.
அட, என்ன யாருப்பா இப்ப காப்பாத்துறது?
அட வேகமா வாயா. இப்போ என்னப்பா பண்றது? இதை உடைச்சிட்டு வெளியே வரணும்னா கொஞ்சம் அசைக்கணும். ஆஹா, வலிக்குது வலிக்குது, யாராவது காப்பாத்துங்க.
நம்ம திட்டம் தலைகீழா வேலை செஞ்சிருச்சு. நாம சிக்கி சின்ன பின்னமா ஆயிட்டோமே. எனக்கு என்னவோ பைத்தியம் பிடிக்கிற மாதிரியே இருக்குப்பா.
அடடே சேல்ஸ்மேன், நீங்க இங்க இருக்கீங்களா? நான் டப்போட அப்பாவுக்காக அந்த வாட்சை வாங்கலாம்னு நினைச்சேன். அந்த வாட்சை கொஞ்சம் தரீங்களா?
அடடா, இவ்வளவு நேரம் நமக்கு இம்சை கொடுத்தது பத்தாதுன்னு இப்ப நம்மள நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க. வா ஓடிடலாம்.
நில்லுங்க. அட, இவங்க ரெண்டு பேரும் ஏன் ஓடுறாங்க? இவங்க தடுத்து நிறுத்துங்க.
சார் சார், நாங்க ரெண்டு பேரும் திருடங்க. நாங்க திருடி இருக்கோம். எங்களை கைது பண்ணி கூட்டிட்டு போங்க. தயவு செஞ்சு நீங்க அவங்க கிட்ட இருந்து எங்களை காப்பாத்தினா போதும்.
அவங்க ரெண்டு பேரும் எங்க போனாங்க?
நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எப்படி கத்தி உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டேன் தெரியுமா?
என்னது, நீங்க எங்களை கூப்பிட்டீங்களா? எங்களுக்கு எந்த சத்தமும் கேட்கலீங்க. நாங்க அந்த வாட்சை வாங்குறதுக்கு தானுங்க வந்தோம்.
என்ன இவ்வளவு பணத்தோடையா? நல்ல வேளை நீங்க அந்த வாட்ச வாங்கல. அப்படி என்ன வைரம் வச்ச வாட்ச நீ வாங்க வந்தியோ தெரியல. கிளம்பு, வீட்டுக்கு போலாம் வா.